இந்தியாவை மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த உலகத்தையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கிய மிக மோசமான ஒரு விமான விபத்து கடந்த மாதம் இந்தியாவில் நடைபெற்ற ஏர் இந்தியா விமான விபத்து எங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த விமான விபத்து சம்பந்தமாக விசாரணை நடத்தப்பட்டு அதனுடைய முதலாவது அறிக்கை வெளியாகி இருக்கிறது. அந்த அறிக்கையில ஒரு அதிர்ச்சியூட்டும் செய்தி ஒன்று வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த விமான விபத்து நடந்ததுக்கான காரணம் என்ன என்று சொல்லி அதில் சொல்லப்பட்டிருக்கிறது. அது என்னன்னு சொன்னா, இது முழுக்க முழுக்க மனித தவறால் நடந்த ஒரு விபத்து, இது வேணுமென்றே செய்யப்பட்ட ஒரு விபத்து என்பதாக அந்த முதல் கட்ட அறிக்கையில வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அது சம்பந்தமாக சற்று விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். என்னென்று சொன்னா, இந்த ஏர் இந்தியா விமானம் வந்து தரையில இருந்து புறப்பட்டு ஓரிரு வினாடிகளுக்குள்ளேயே மிக சொற்ப காலத்துக்குள்ளேயே வந்து கீழே விழுந்துட்டுது. அதுக்கு சொல்லப்பட்ட காரணம் என்னன்னு சொன்னா என்ஜின் ஃபெயிலியர். இந்த அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கிறது என்ஜின் ஃபெயிலியர். அப்ப என்ஜின் ஃபெயிலியர் என்று சொன்னா அது அந்த பிளேனை தயாரிச்ச கம்பெனியினுடைய பிழை தானே, பிளேனில் இருக்கக்கூடிய பிழை தானே, அது எப்படி மனித தவறாகும் என்று சொல்லி நீங்க கேட்டீங்கன்னு சொன்னா அங்கதான் இருக்கு விஷயம். அதாவது இந்த என்ஜின் ரெண்டும் ஏன் ஃபெயிலியர் ஆனது என்று கேட்டீங்கன்னு சொன்னா அதுக்கு செல்ல வேண்டிய எரிபொருள் ஃபியூவல் வந்து செல்லாமல் தடுக்கப்பட்டது. அதாவது உங்களுக்கு தெரியும், ஒரு பிளேன்ல வந்து ஃபியூவல் டேங்க் இருக்கும். அந்த ஃபியூவல் டேங்க்ல இருந்து என்ஜினுக்கு வந்து ஃபியூவல் போறதுக்கு அந்த பைப் லைன்கள் இருக்கும். அந்த பைப் லைனை வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கு கண்ட்ரோல் சுவிட்சுகள் இருக்கும். ஏதாவது இமர்ஜென்சி என்று சொன்னா அந்த ஃபியூவலை வந்து ஸ்டாப் பண்ண முடியும். அதாவது ஃபியூவல் டேங்கில் இருந்து அந்த என்ஜின் ரெண்டுக்குமே வந்து ஃபியூவல் போகாமல் தடுக்க முடியும், ஏதாவது இமர்ஜென்சி என்றால் மட்டும். ஆனா இந்த விபத்துல வந்து என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, இந்த ரெண்டு சுவிட்சுமே வந்து வேணுமெண்டே ஆஃப் பண்ணப்பட்டிருந்தது, அதாவது நிறுத்தப்பட்டிருந்தது என்று சொல்லி இப்ப முதல் கட்ட விசாரணையில வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. பொதுவா பாத்தீங்கன்னு சொன்னா, ஒரு பிளேன் வந்து பறந்து போய்கொண்டிருக்கும் போது தன்னுடைய பயணத்தை மேற்கொள்ளும் போது இந்த சுவிட்சை வந்து ஆஃப் பண்ண வேண்டிய அவசியம் இல்லவே இல்லை. அந்த ஃபியூவலை வந்து கட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி கட் பண்ணா கட்டாயம் பிளேன் கீழே விழும்ன்றது எங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஒரு சின்ன குழந்தை கூட தெரியும். அப்படி தெரிஞ்சும் கூட வேணுமெண்டே இந்த ரெண்டு சுவிட்சும் வந்து அது கீழே தட்டுப்பட்டு ஆஃப் பண்ணப்பட்டிருந்தது. இப்ப நீங்க படத்துல பாக்குறீங்க இந்த ஃபியூவல் கண்ட்ரோலினுடைய அமைப்பு எப்படி இருக்கும் என்று சொல்லி. இஞ்சால பாருங்க, எல் என்று போட்டிருக்குது லெஃப்ட், அதாவது இடது பக்கம் இருக்கிற என்ஜினை வந்து கண்ட்ரோல் பண்ற சுவிட்ச். அங்கால பாத்தீங்கன்னு சொன்னா ஆர் இருக்குது ரைட் சைட், அதாவது வலது பக்கம் இருக்கக்கூடிய என்ஜினை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சுவிட்ச். இந்த சுவிட்சுக்கு மேலேயும் கீழேயும் பாத்தீங்கன்னு சொன்னா மேலே வந்து ரன் என்று போடப்பட்டிருக்கிறது, கீழே வந்து கட் ஆஃப் என்று போடப்பட்டிருக்கிறது. எனவே ஒரு பிளேன் வந்து பறந்து போகக்குள்ள இந்த ரெண்டு சுவிட்சுமே வந்து மேல் நோக்கி இருக்கணும், அதாவது ரன் பகுதியை நோக்கி இருக்கணும். அப்பதான் அந்த பிளேன் வந்து ரன் ஆகும். அப்பதான் அந்த ஃபியூவல் டேங்கில இருந்து ஃபியூவல் வந்து அந்த விமானத்தினுடைய ரெண்டு என்ஜினுக்கு வந்து போய்கொண்டிருக்கும். அப்படி இல்லாமல் இந்த சுவிட்சை வந்து கீழே தட்டி விட்டா, கீழே இறக்கி விட்டா பாருங்க, கட் ஆஃப் பகுதிக்கு போட்டா அந்த எரிபொருள் தாங்கியில இருந்து ஃபியூவல் டேங்கில இருந்து எரிபொருள் என்ஜினுக்கு போகாது. எனவே இந்த ஏர் இந்தியா விமான விபத்து நடந்த போது இந்த ரெண்டு சுவிட்சுமே வந்து கீழ் நோக்கி தட்டப்பட்டிருந்தது.
எனவே இது வேண்டுமென்றே தட்டப்பட்டது என்று சொல்லி இப்ப கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. என்ன பிரச்சனைன்னு சொன்னா, இந்த ரெண்டு சுவிட்சுமே வந்து எங்களுடைய வீடுகளில் இருக்கிற மாதிரி சாதாரண சுவிட்ச் கிடையாது. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா, எங்களோட வீடுகளில் வந்து சுவர்ல வந்து சுவிட்ச் இருக்கும். அந்த சுவிட்ச் எல்லாமே வந்து சிம்பிளாக ஆன் பண்ணி ஆஃப் பண்ண முடியும். ஏன் நாங்கள் அதுக்கு மேலே சாஞ்சாலே எங்களுடைய ஷோல்டர் பட்டு கூட சில வேளை அது ஆன் ஆகும் அல்லது ஆஃப் ஆகும். அவ்வளவு சிம்பிளாக இருக்கும் அந்த சுவிட்சுகள். ஆனால் ஒரு பிளேன்ல இருக்கக்கூடிய இந்த சுவிட்ச் வந்து அவ்வளவு இலகுவாக ஆப்ரேட் பண்ண முடியாது. அதை கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி இழுத்து கீழே தட்டி அல்லது மேலே தட்டணும். அது கொஞ்சம் மினக்கட்டு செய்கிற வேலை என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே பைலட்டோ அல்லது கோ பைலட்டோ இந்த ரெண்டு பேர்ல யாராவது ஒரு ஆள் வந்து இதை கீழே இறக்கி இருக்கணும். அதனால தான் என்ஜினுக்கு போக வேண்டிய எரிபொருள் போகாத காரணத்தால இந்த விபத்து ஏற்பட்டிருப்பதாக இப்ப முதல் கட்ட அறிக்கையில வந்து சொல்லப்பட்டுள்ளது. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், இந்த விபத்து நடந்து ஓரிரு நாட்களுக்குள்ளேயே அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான விமானி, ஒரு பைலட் ஒரு ஆள், அவருடைய பேர் வந்து கேப்டன் ஸ்டீவ் என்று சொல்லி, அவர் வந்து தன்னுடைய யூடியூப் சேனல்ல ஒரு வீடியோ ஒன்று வெளியிடுறார். இப்ப நாங்க வந்து அந்த விமான விபத்து நடந்த பிறகு அது சம்பந்தமான செய்திகளை கேள்விப்பட்டு அப்செட் ஆகி அதுல கொல்லப்பட்டவர்களை நினைச்சு கவலைப்பட்டு இப்படி நடந்து போச்சு என்று சொல்லி நாங்கள் ஒரு ஃபீல்ட்ல இருக்கும்போது அந்த பைலட் என்ன செய்யறாருன்னு சொன்னா, இந்த விமான விபத்து எப்படி நடந்திருக்கும் என்று சொல்லி தன்னுடைய அனுபவத்தை வச்சுக்கொண்டு தன்னுடைய ஒரு ஆங்கிள் வந்து யோசிக்கிறார், பயங்கரமா யோசிக்கிறார். கிடைச்ச போட்டோஸ், வீடியோஸ், ஃபுட்டேஜ் எல்லாத்தையும் வந்து ஒன்றொண்டா எடுத்து வச்சு ஆய்வு செய்யக்குள்ள உடனடியாகவே அவர் ஒரு முக்கியமான விஷயத்தை கண்டுபிடிக்கிறார். இப்ப நீங்க படத்துல பார்க்கிற இந்த ஒரு கேப்டன் ஸ்டீவ் என்று சொல்லி அமெரிக்காவை சேர்ந்தவர். இவர் கண்டுபிடிக்கிறார் என்னன்னு சொன்னா, அந்த ஏர் இந்தியா விமானம் வந்து வானத்தை நோக்கி பறந்து போயிட்டு உடனடியாகவே வந்து என்ஜின் ஃபெயிலியர் ஆகி கீழே நோக்கி வந்துருக்கு தானே, போய் ஆக்சிடென்ட் பட போகுது தானே, அந்த காட்சியை வந்து திரும்ப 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 பல முறை, ஒன்றுக்கு பல முறை வந்து ரிவைண்ட் பண்ணி ரிவைண்ட் பண்ணி ரிவைண்ட் பண்ணி போட்டு பார்த்து ஒரு முக்கியமான விஷயத்தை கண்டுபிடிக்கிறார். என்னன்னு சொன்னா அதுதான் RAT, rate என்று சொல்லப்படுற ஒரு விஷயத்தை வந்து கண்டுபிடிக்கிறார். பொதுவாக ஒரு பிளேன்ல பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த பிளேனினுடைய அடிப்பகுதியில் என்ன இருக்கும் எங்கள் எல்லாருக்குமே தெரியும். பிளேனினுடைய அடிப்பகுதியில் டோர் இருக்கும். அந்த டோர் ஓப்பன் ஆனோடனே உள்ளுக்கு இருக்கிற சில்லுகள் வந்து வெளியில வரும். அதாவது முன்னுக்கு ஒரு சில்லும் பின்னுக்கு ரெண்டு பக்கமும் ரெண்டு சில்லுகளும் வந்து வெளியில வரும். பிறகு அந்த பிளேன் வந்து டேக் ஆஃப் ஆகி சரியான பொசிஷனுக்கு போன பிறகு அந்த சில்லுகள் எல்லாம் உள்ளுக்க போன பிறகு அந்த டோர் வந்து அப்படியே மூடப்படும். இது ஒவ்வொரு பிளேனுக்கும் அடிப்பகுதியில் இருக்கும் என்று எங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் கேப்டன் ஸ்டீவ் வந்து இன்னும் ஒரு விஷயத்தை வந்து அறிமுகப்படுத்துறார். அதுதான் ரேட். ரேட் என்று சொன்னா RAT, rate எலி இல்லை, இது ரேட் என்று சொன்னா ram air turbine, ram air turbine என்று சொல்லப்படுற ஒரு பொருள் அது பிளேன்ல இருக்குன்னு சொல்லி இந்த விபத்து நடந்த பிறகுதான் எங்களில் நிறைய பேருக்கு தெரிய வேண்டி வந்தது. என்னன்னு சொன்னா அது கிட்டத்தட்ட ஒரு காத்தாடி மாதிரி, ஒரு ஃபேன் மாதிரி. அது வந்து உள்ளுக்குள்ள இருக்கும், வெளியில தெரியாது. எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் அது வெளியில வராது, அது தேவையும் இல்லை. ஒரு பிளேன்ல வந்து இனி இல்லைன்ற இமர்ஜென்சி ஏதாவது தவிர்க்க முடியாத பிரச்சனை வரும்போது அந்த ரேம் என்று சொல்லப்படுற பொருள் வந்து உடனடியாக கீழே வரும். அது வந்து என்ன செய்யும் என்று சொன்னால் அந்த பிளேனை வந்து காப்பாற்றும். எப்படி காப்பாற்றும் என்று சொன்னால், ஒரு பிளேன் வந்து ஒரு விபத்துக்குள்ளாகும் போது, ஒரு ஆபத்து வரும்போது அது வந்து என்ஜின் ஃபெயிலியராக இருக்கலாம், பவர் கட்டாக இருக்கலாம், அல்லது ஃபியூவல் சப்ளைல ஏதாவது பிரச்சனையாக இருக்கலாம். ஏதோ ஒரு பிரச்சனை வந்து பிளேனில் பறந்து கொண்டிருக்கிற ஒரு பிளேனில் வரும்போது அந்த பிளேனுக்கான கடைசி நம்பிக்கையை வந்து இந்த ரேம் என்று சொல்லப்படுற இந்த பொருள் தான். இது என்ன செய்யும் சொன்னால், இது ஒரு காத்தாடி தானே, உடனடியாக ஆட்டோமேட்டிக்காக கீழே இறங்கும். கீழே இறங்கினோடனே அதில் இருக்கிற அந்த ஃபேன் வந்து சுத்த ஆரம்பிக்கும். சுத்த ஆரம்பிக்கும் போது பிளேன் பறந்து கொண்டிருக்கும் போது அந்த காத்தாடி சுத்தும் போது அதிலிருந்து மின்சாரம் உற்பத்தியாகி அந்த பிளேனுக்கு தேவையான மின்சாரத்தை கொடுக்கும். அந்த மின்சாரம் வந்து பெரிய அளவில் மின்சாரம் எல்லாம் கிடையாது, தேவையான முக்கியமான ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் வேலை செய்யக்கூடிய மாதிரியான ஒரு மின்சாரத்தை வந்து கொடுக்கும். ஆனால் முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், ஒரு பிளேன் வந்து எவ்வளவு வேகமாக பறக்குதுன்றதுல தான் அதனுடைய மின்சார உற்பத்தி இருக்குன்னு சொல்லி கேப்டன் ஸ்டீவ் அவர்கள் சொல்றார். எனவே ஒரு பிளேன் வந்து நல்ல வேகமாக பறந்துருக்கக்குள்ள என்ஜின் ஃபெயிலியரோ அல்லது வேறு ஏதாவது பிரச்சனையோ வந்தால் அந்த ரேம் கீழே இறங்கும் போது அந்த காத்தாடி வேகமாக சுத்தி தேவையான மின்சாரம் கிடைக்கும். ஒருவேளை பிளேன் வந்து மிக மெதுவாக பறக்கின்ற போது இந்த ஏர் இந்தியா விமானம் விபத்துக்குள்ளாய்க்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த பிளேன் வந்து பறக்கல, அப்படியே காத்துல மிதந்து மிதந்து கீழ் நோக்கி தான் வந்தது. எனவே ரேம் வெளியில வந்தது. அந்த ரேம் வந்து அவ்வளவு வேகமாக வேலை செய்து பெரிய அளவில் மின்சாரத்தை, பெரிய அளவு எலக்ட்ரிசிட்டியை வந்து உற்பத்தி செய்திருக்காது. எனவே அந்த பிளேன்ல இருந்து ரேம் என்ற ஒரு பொருள் வெளியில வந்து நீட்டிக்கொண்டு நிற்கிறத நாங்க யாருமே கவனிக்கல. கேப்டன் ஸ்டீவ் அவர்கள் கவனிச்சு இந்த உலகத்துக்கு அறிவிக்கிறார். இங்க பாருங்க, இதுல ரேம் என்ற ஒரு பொருள் இருக்குது. இந்த ரேம் வந்து இனியிலண்ட இமர்ஜென்சியான சந்தர்ப்பத்தில் தான் ஆட்டோமேட்டிக்காக வெளியில வரும். எனவே இந்த ரேம் வந்தது காரணம் என்ஜின் ஃபெயிலியர். இந்த என்ஜின் ஃபெயிலியருக்கான காரணம் இது ஏதாவது மனித தவறாக இருக்கலாம், ஒருவேளை அந்த துணை விமானியினுடைய தவறாக கூட இருக்கலாம் என்று சொல்லி கேப்டன் ஸ்டீவ் அவர்கள் போன மாதமே ஒரு வீடியோல சொல்லிட்டார். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா வெளிவந்திருக்கக்கூடிய இந்த முதல் கட்ட அறிக்கையிலையும் கிட்டத்தட்ட அதே விஷயம் தான் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த என்ஜினுக்கு போக வேண்டிய அந்த எரிபொருள் வந்து கட் ஆஃப் பண்ணப்பட்டது. நிச்சயமாக இந்த ரெண்டு பைலட்லையும் யாராவது ஒருவருடைய வேலையாகத்தான் இருக்கும். அப்படி என்று சொன்னா இங்க இருக்கக்கூடிய மிக முக்கியமான கேள்வி, இதுக்கான காரணம் என்ன? ஏன் அந்த பைலட்ஸ் வந்து அதை வந்து ஆஃப் பண்ணணும்? இப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்னா, விமானத்தில் வந்து ரெண்டு கருப்பு பட்டி இருக்கும், உங்களை எல்லாருக்குமே தெரியும். விமானத்தினுடைய முன் பகுதியை சொல்றது நோஸ் பகுதி என்று சொல்லி அங்க ஒரு கருப்பு பட்டியும், பின்னுக்கு வந்து வால் பகுதி இருக்கு தானே, டெய்ல் பகுதி, அங்க இன்னும் ஒரு கருப்பு பட்டியும் இருக்கும். இந்த ரெண்டு கருப்பு பட்டியிலையும் வந்து இந்த சுவிட்ச் வந்து ஆஃப் பண்ணப்பட்டது, ஆன் பண்ணப்பட்டது, எதுவாக இருந்தாலும் எல்லா விதமான ஃபங்க்ஷன்ஸும் வந்து ரெக்கார்ட் ஆகி இருக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னா விமானத்தினுடைய முன்பகுதியாகிய அந்த நோஸ் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பிளாக் பாக்ஸ்ல வந்து, அதாவது காக்பீட் என்று சொல்லி சொல்லுவோம் தானே, ஒரு விமானத்துல வந்து விமானிகள் இருக்கக்கூடிய அந்த அறையை வந்து காக்பீட் என்று சொல்லி சொல்றது. அதுக்குள்ள வந்து என்ன ஃபங்க்ஷன்ஸ் நடந்தாலும், ஒரு குண்டூசியை வந்து கீழே போட்டாலுமே அந்த சவுண்டை கூட துல்லியமாக ரெக்கார்ட் பண்ணக்கூடியது தான் அந்த நோஸ் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பிளாக் பாக்ஸ், அந்த கருப்பு பட்டி. எனவே இந்த பிளேனினுடைய நோஸ் பகுதியில் இருந்த பிளாக் பாக்ஸ் இருக்கு தானே, அதுல வந்து கட்டாயம் இந்த சவுண்டு வந்து ரெக்கார்ட் ஆகி இருக்கும். அதாவது ரன் அண்ட் பொசிஷன்ல இருக்க வேண்டிய அந்த சுவிட்ச் வந்து, கண்ட்ரோல் சுவிட்ச் வந்து கீழே அமர்த்தப்பட்டு கீழே தட்டுப்பட்டு கட் ஆஃப் என்ற இடத்துக்கு வந்து கொண்டு வரப்பட்ட அந்த சவுண்ட் இருக்கு தானே, அது வந்து கட்டாயம் அந்த பிளாக் பாக்ஸ்ல வந்து ரெக்கார்ட் ஆகி இருக்கும். எனவே முதல் கட்ட விசாரணையில இது தெரிய வந்திருக்குது. இது ஏன் நடந்தது என்றதான் இங்க இருக்கக்கூடிய கேள்வி. விமானிகளுக்கு வந்து ஏதாவது மன உளைச்சலா, அல்லது தொடர்ச்சியாக அவர்கள் வேலைக்கு உட்படுத்தப்பட்டார்களா, அல்லது அவர்களுக்கு ஓய்வு கொடுக்கப்படலையா, அவர்களுக்கு சம்பள பிரச்சனையா, அல்லது அவர்கள் கேட்ட ஒரு முக்கியமான விடுமுறை ஒன்று அவர்களுக்கு கொடுக்கப்படலையா, என்ன ஏது என்றது இனித்தான் தெரிய வரும். அதனால தான் அந்த விமானி தன்னுடைய உயிரை மாச்சு தன்னோட பயணம் செய்த எல்லாருடைய உயிரை மாய்க்கிறதுக்கு துணிஞ்சிருப்பாரா என்ற ஒரு கேள்வி இங்க இருக்குது. எனவே இது சம்பந்தமாக அடுத்த கட்ட விசாரணைகள், இரண்டாம் கட்ட விசாரணைகள் நடந்து அதனுடைய முடிவில் தான் எங்களுக்கு உண்மைகள் தெரிய வரும். எனவே இந்த முதல் கட்ட விசாரணை அறிக்கையில தெள்ள தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது, இது வந்து ஹியூமன் எரர், இது வந்து மனித தவறு. மற்றும்படி இந்த பிளேன்ல வந்து எந்த விதமான பிழையும் இல்லை, அதாவது போயிங் பிளேன்ல வந்து எந்த விதமான பிழையும் இல்லை, அது எப்படி இயங்கணுமோ அதே மாதிரியே இயங்கிச்சது, என்னென்ன கொமாண்டெல்லாம் கொடுக்கப்பட்டதோ அதுக்கேற்றபடி சரியாகவே இயங்கினது என்று சொல்லி இந்த முதல் கட்ட அறிக்கையில வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த விமான விபத்து நடந்த பிறகு நாங்கள் எல்லாருமே நிறைய பயந்து நாங்கள் எப்படி இனி விமானத்தில் பயணம் போறது, ஹாலிடே போக வேண்டியிருக்குது, வேறு நாடுகளுக்கு போக வேண்டியிருக்குது, எப்படி நம்பி போறது, பிளேன்ல ஏறலாமா இல்லையான்னு சொல்லி ஓராயிரம் கேள்விகள் எங்கள் எல்லாருக்குமே இருந்தது. இது உலகம் முழுக்க இருந்த மக்களால் வந்து பரவலாக பேசப்பட்டது. நம்பி பிளேன்ல போயிடலாம் போலடக்கு, ஒரு ஏர்கிராஃப்ட்ல வந்து ஏறலா போலடக்குன்னு சொல்லி எல்லாம் கதைக்கப்பட்டது. ஆனால் இப்போ தெரிய வந்திருக்கு என்னன்னு சொன்னா, பிளேன்ல எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை, இது முழுக்க முழுக்க மனித தவறுன்னு சொல்லி. எனவே இந்த ஏர் இந்தியா 171 விமானத்தினுடைய விபத்து சம்பந்தமான அடுத்த கட்ட விசாரணைகள் உடனடியாக ஆரம்பிக்கப்படும். அந்த விசாரணைகளுடைய முடிவில் மேலும் பல தகவல்கள் தெரிய வரும். மீண்டும் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.